Devathai T V நேயர்களுக்கு வணக்கம். டாக்டர் சார் நிகழ்ச்சியில் இருக்கோம். நம்மளோட டாக்டர் ஸ்ரீ வர்மா சித்தா கிளினிக் அவர்களோட தலைமை மருத்துவர் டாக்டர் கே செந்தில்குமார் அவர்கள் வந்து லைவ்ல இருக்காங்க. உங்களோட கேள்விகளுக்கான பதில் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வணக்கங்க சார்.
வணக்கம். வணக்கம்மா. தேவதை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றுமொரு நேரலை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார கேள்வி பதிலுக்கு தயாராக இருக்கிறேன், கேளுங்கம்மா. ம்
ஓகேங்க சார். சார், இப்போ வந்து ஒரு அடிப்படையான கொஷினுங்க சார். ஸ்ரீ வர்மா சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், இப்போ இதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேங்க சார் கொஷின்.
ம் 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 ம்
இப்போ சித்தா ஆயுர்வேதானாவே ரெண்டுமே வந்து மூலிகை பொருட்கள், இயற்கை அந்த வகையான வலையில தாங்க சார் நம்மளோட மருத்துவம் இருக்குது.
ம்
இப்போ ரெண்டுமே ஒன்று தானாங்க சார், இல்லை சித்தா ஆயுர்வேதா வேறு டிஃப்ரென்ஸ் இருக்குங்களாங்க சார்?
ம் ம்
அது நம்மளோட மக்களுக்காக வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
எஸ், ரொம்ப பேருக்கு இருக்கிற ஒரு அடிப்படையான சந்தேகம் இதுதாம்மா. சித்தா என்ன, ஆயுர்வேதானா என்ன, இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னன்னா அப்படிங்கும்போது நம்ம பழங்காலத்துக்கு செல்ல வேண்டியதாக இருக்குமா.
ஆமாங்க சார்.
இப்போ சித்தான்னும் போது அது தமிழர்களுடைய பாரம்பரிய மருத்துவம், ஆதி மருத்துவம் சித்தா தான்.
ஓகேங்க சார். தமிழ் மருத்துவம்.
ஆமாம், தமிழ் மருத்துவம் தான் முதல்ல நம்ம தோன்றியது சித்தா தான்.
ஓகேங்க சார்.
எல்லா மருத்துவத்திற்கும் முதல் அடிப்படை மருத்துவம் சித்தா மருத்துவம் தான்.
சித்தா.
இது எப்படி ஆயுர்வேதமாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னும் பொழுது ஆரியர்கள் வந்தார்கள். அந்த நம்ம அந்த கதைகளை நம்ம எடுத்தோம்னா ரொம்ப தூரம் போகும். இருந்தாலும் சுருக்கமாக சொன்னால் ஆரியர்கள் வந்து அவங்க பாங்குக்கு ஏற்ற மாதிரி சமஸ்கிருத மொழியில் அதை வந்து மொழிபெயர்த்து அதுக்கு ஒரு பெயர் சூட்டி சுஷ்ருதான்றவர் ஆயுர்வேதா மருத்துவ முறையை அறிமுகப்படுத்துகிறாருமா. ஆனால் தாய் மருத்துவம் அப்படின்றது ஒரு ஆதி மருத்துவம்ன்றது சித்தா.
ஓகேங்க சார்.
சித்தாவிலேருந்து வந்தது தான் ஆயுர்வேதம் அப்படின்றது தான். இப்போ நம்ம தமிழ் மொழியிலேருந்து தான் பிரிஞ்சது தான் மலையாளம், கன்னடம்.
கண்
இப்போ கூட அதெல்லாம் பிரச்சனை வந்தது இல்லைங்களா? அந்த மாதிரி சித்த மருத்துவம் தான் முதல் மருத்துவம். அதிலிருந்து பிரிஞ்சு வந்தது தான் மற்ற முறை மருத்துவங்கள்லாம். ஆயுர்வேதம் ஆகட்டும், யுனானி ஆகட்டும், எல்லாமே மொழி மாற்று மருத்துவ முறைகள் தான். ஆனால் அடிப்படை பேசிக் வந்து சித்த மருத்துவம் தான். இரண்டும் ஒன்று தான்.
ஓகேங்க சார்.
மொழிகள் தான் வெவ்வேறு, இரண்டும் ஒன்றுகள் தான்.
வேறு.
தயாரிப்பு முறைகளிலிருந்து எல்லாமே ஒன்று. ஒரு சிற்சில வேறுபாடுகள் இருக்குமே தவிர பெரிய வேறுபாடுகள் இல்லை. ரெண்டுமே மூலிகை தான் ஆதாரம்.
ஓகேங்க சார்.
அதனால் ரெண்டும் ஒன்று தான். இப்போ சுருக்கமாக சிம்பிளாக சொல்லிடுறேன். சாம்பார்னா என்ன, குழம்புனா என்னம்மா? ரெண்டு ஒன்று தானே.
எல்லாம் ஒன்று தான்.
ஹோட்டலில் சாம்பார் சில பேர் கேட்பாங்க, குழம்பு கொடுங்கன்னு கேட்பாங்க.
குழம்பு.
ரெண்டும் ஒன்று தான். ஸோ சாம்பார்ன்றது ஆயுர்வேதம்னு வச்சுக்கலாம், குழம்புன்றது தமிழில் வச்சுக்கலாம். அதனால் ரெண்டும் ஒன்று தான்.
ஓகேங்க சார். அடுத்ததுங்க சார், இப்போ நம்ம பேஷண்ட்டை வராங்க சார் கிளினிக்கு. அவங்க வந்து நான் பிபிக்கு மாத்திரை எடுத்துகிட்ருக்கேன், சுகருக்கு மாத்திரை எடுத்துகிட்ருக்கேன், ஒரு சில விஷயத்துக்காகலாம் நான் ரெகுலராக இங்கிலீஷ் மருந்து எடுத்துகிட்ருக்கேன்.
ம் ம்
இப்போ வந்து நான் உங்ககிட்ட சித்தாவுக்கு வந்திருக்கேன். இப்போ அந்த மாத்திரை எடுக்கும்போது நம்ம சித்தா மருந்து வந்து சாப்பிட்லாமா?
ம்
இதில் பக்க விளைவு ஏதாவது இருக்கா, சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, அது அப்படி ஒரு டவுட் வருதுங்க சார் எல்லாருக்குமே.
ம். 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 ம்.
அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
எஸ், கண்டிப்பாம்மா. இது எல்லாருமே இப்போ நம்மகிட்ட வரவங்க எல்லாருமே ஏற்கனவே ஏதாவது ஒரு அடிப்படையான நோய்க்கு மருந்துகளோடு தான் வருவாங்க.
ஆமாங்க சார்.
அவங்களுக்கு இந்த சந்தேகங்கள் இருப்பது நியாயமான சந்தேகம். எல்லாருக்குமே, உங்களுக்கு, எனக்கு, எல்லாருக்குமே பொருந்துற மாதிரியான கேள்வி தான் கேட்டிருக்கீங்க.
எல்லாருக்கும்
ஸோ கண்டிப்பாக இரண்டையும் சாப்பிடலாம். ஒரு மணி நேர இடைவேளைக்கு பிறகு. ஒன்று அதை முதல்ல எடுத்துகிட்டு நம்ம மருந்தை பின்னாடி எடுக்கலாம்.
ஓகேங்க சார்.
இல்லை நம்ம மருந்தை எடுத்துகிட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் வழக்கமாக சாப்பிட வேண்டிய பிபி சுகர் எடுத்துக்கலாம். இரண்டும் ஒன்றாலும் போட்டாலும் எந்த தவறும் இல்லை. இருந்தாலும் ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்காக நம்ம வந்து அந்த ஒரு மணி நேரம் கேப்புன்றதை சொல்கிறோம். இரண்டுமே நம்ம அவசரத்துக்கு ரெண்டையும் போடணும் போது எதுவுமே ஆகாது, கண்டிப்பாக சாப்பிடலாம். இருந்தாலும் ஒரு மணி நேரம் இடைவெளின்றது ஒரு ஆரோக்கியமான விஷயமா, அதனால் இரண்டுமே சாப்பிடலாம்.
ஓகேங்க சார்.
சித்தாவும் சாப்பிடலாம், அலோபதியும் சாப்பிடலாம். அட் அ டைமில் கொஞ்சம் டைம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி எந்த ப்ராப்ளமும் எந்த சைடு எஃபெக்ட்டும் பக்க விளைவுகள் வரவே வராது.
ஓகேங்க சார். அடுத்துங்க சார், இப்போ சித்தா ஹாஸ்பிட்டல் வந்தாவே எங்களுக்கு டாக்டர் நாடி பிடிச்சி பார்ப்பாங்களா, நாடி பிடிச்சி பார்க்குறதா சித்தா ஹாஸ்பிட்டலா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் வருதுங்க சார் அவங்களுக்கு.
ம். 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 ம்.
நம்ம ஹாஸ்பிட்டலில் எப்படிங்க சார் நாடி பார்த்து இப்போ ஒரு சில வாதம், கபம், பித்தம் இது மூணுக்கும் சொல்கிறேங்க சார்.
ம். ம். ம்.
இந்த நாடி பிடிச்சி பார்க்கறது மூலிமா வேறு என்னென்ன ட்ரீட்மெண்ட் நம்ம பார்க்கலாம் சித்தாவில், என்னென்ன நோய் கண்டுபிடிக்கலாம், அதுக்கான பதில் சொல்லுங்க சார்.
ம். ம். சரி, ரைட். இது ஒரு வேடிக்கையான சம்பவங்கள் சொல்கிறோமா. இதை சொல்லும்போது நாடியை பற்றி விளக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி சில பேஷண்ட்ஸ் வருவாங்க. நாம் என்னன்னு கேட்கறதுக்குள்ளே எதுவுமே பதில் பேச மாட்டாங்க. ஏன் அமைதியாக இருக்காருன்னு பார்த்தா கையை மட்டும் நீட்டுவாங்க.
கை
கையை மட்டும் நீட்டு, என்னம்மா செய்து அப்படின்னு நம்ம கேட்போம். நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னுவாங்க. ஓ, அப்போ தான் நம்ம ஓ நம்ம நாடி பார்த்து நம்மளை சொல்ல சொல்லி எதிர்பார்க்குறாங்கன்ற விஷயம் அப்போ தான் நமக்கு தெரியுது.
ஆமாங்க சார்.
அது உண்மை கூட. கண்டிப்பாக நாடி பிடிச்சி அவங்க பேசிக்காக எதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற விஷயத்த நம்ம சொல்லிடலாம். ரொம்ப நுணுக்கமாகவும் சொல்லலாம். ஆனால் நாடி வச்சு பார்க்கும் பொழுது அவங்க எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். நாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக இந்தந்த நோய்களை நம்ம பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு சொல்லிடலாம். அது மாதிரி சொல்கிறதும் உண்டு. மக்கள் சில மக்கள் அதை தான் விரும்புவாங்க. நாமளாக சொல்கிறத விட டாக்டர் நாடி பிடிச்சி பார்த்து நமக்கு என்ன, அப்போ தான் இவங்க ஒரிஜினல் டாக்டரா இல்லையான்னு அவங்களுக்கு ஒரு தீர்மானம் பண்ணிக்கிறாங்க.
நாடி பிடிச்சி. ஆமாங்க சார்.
ஸோ நாடி பிடிச்சி பார்க்கறனால எல்லா நோய்களையும் கண்டறியலாமா. கண்டிப்பாக பேசிக்காக அந்த நோய் எதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கலாம். வா நான் சொன்ன பார்த்த மாதிரி வாதம், பித்தம், கபம் இதுதான் மூன்று தான்.
வாதம்.
இதில் எது பாதிக்கப்பட்டிருக்குது? வாதம் பாதிச்சா என்ன நோய்கள், பித்தம் பாதிச்சா என்ன நோய்கள், கபம் பாதிச்சா இது அளவு குறையுதா கூடுதா, பாதிச்சிருக்கு கூடுதா குறையுதா அப்படின்றத நம்ம நாடி வச்சு நம்ம பார்த்து எல்லா நோய்களுக்குமே நம்ம கண்டிப்பாக இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு முடக்குவாதமாக இருக்கட்டும், இல்லை ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக இருக்கட்டும், சரவாங்கியாக இருக்கட்டும், இல்லை அதே பித்த சார்ந்த நோய்கள் அல்சராக இருக்கட்டும், காமாலையாக இருக்கட்டும், கபம் சார்ந்த நோய்கள் ஆஸ்துமாவாக இருக்கட்டும், இருமல், இளைப்பு, இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே நாடியில் கணிச்சு நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாமா. ஆ நன்றி.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.